நான் எதுக்குமே வாயை திறக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு பொறுமையாக தான் போயிட்டு இருந்தேன். சரி, திருப்பி திருப்பி வந்து இவங்க ஒருத்தர் அமைதியாக இருக்காருன்றதுக்காக அவங்க மேலே வந்து போலியான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்களை வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க nithya. நானும் பொறுமையாக இருந்தேன். சரி, ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப யோசனை பண்ணி ரெண்டு மூணு நாளாக யோசனை பண்ண பிறகு தான் அந்த ப்ரெஸ் மீட்டை நான் எனக்கு ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக nithyaவுக்கும் எனக்கு வந்து லவ் மேரேஜ் தான். நாங்கள் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு வந்து போஷிகான்னு ஒரு பொண்ணு இருக்கா. நல்லா தான் இருந்தோம். எல்லா எல்லா ஃபேமிலி மாதிரி நல்லா தான் இருந்தோம், நல்லபடியாக தான் இருந்தோம். என்னென்னா, நான் நான் எந்தெந்த வெளியூருக்கு போகிறேனோ அந்த அந்த ஊரை வந்து என் குழந்தையும் பார்க்கணும், என் ஒய்ஃபும் பார்க்கணுன்றதுக்காக என்னுடைய சம்பளத்தை கூட குறைச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு போயிருக்கேன் வெளியே. இது எல்லாரும் கேட்கலாம், ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபை கூப்பிட்டு தான் போகணும், எத்தனை நடிகர்கள் எத்தனை அவங்களுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் இது வந்து ஒரு இதாகவே வச்சுருந்தேன். நாங்கள் எந்த வெளியூர் போகிறோனோ அந்த வெளியூருக்கு கூட்டிகிட்டு போ அவங்கள கூப்பிட்டு போனோம் அப்படின்னு வச்சுருந்தேன். நல்லா தான் இருந்தோம், எல்லாமே இருந்தோம். என்னென்னா, நடுவில் வந்துட்டு அவங்களுக்கு எப்போ இதான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து nithyaவுக்கு வந்துட்டு நம்ம வெளியே போகும்போது நம்மக்கிட்ட ஃபோ ஃபோட்டோ எடுக்க, நம்மக்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கும்போதெல்லாம் அவங்க மூஞ்சில் அந்த ஜலஸ் நான் பார்த்துருக்கேன். இது ஒரு ஹஸ்பண்டுடைய வளர்ச்சியில் ஒரு மனைவிக்கு எதுக்கு இப்படி ஒரு ஜலசுன்னு எனக்கு தெரியல. அது சரி, அதை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் என் கூட வந்து vijaytv ஷூட்டிங்க்கு அதெல்லாம் வருவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது அதுலேயே அவங்களுக்கு பாதி ஊறிடுச்சு, நம்மளும் ஃபெமிலியர் ஆகணும் அந்த மாதிரி ஒரு இதை மாதிரி ஊறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் என்னென்னா, நம்ம அடிக்கடி வெளியூர் போகும்போது எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, nithya வந்துட்டு ஒரு ஜிம்மில் சேர்றாங்க. நம்ம அதை பற்றி எதுவும் கேட்டுக்கவே இல்லை. அவங்க எந்த கேட்டாலும் நான் பண்ணிடுவேன், சரி போய் போய் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். வழிகிட்டு போகிறாங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, இதுக்கு போகிறேன்னா எந்த மாதிரிப்பா, இதுக்காக தான் இந்த ஃபிட்னஸ் எனக்கு ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, அதனால ஃபிட்னஸுக்காக போகிறேன்னாங்க. நாளடைவில் அங்கே போகும்போது போகும்போது அங்கே ஒரு ஜிம் ட்ரைனர் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகிறாரு ஃப்ரெண்ட் ஆகிறாரு ஃபசில் அவர் பேர், ஃப்ரெண்ட் ஆகிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நிறையா பொண்ணுங்களை வந்துட்டு ஏமாற்றிக்கிட்டு இதே மாதிரி இப்போ சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவருடைய பார்ட் டைம் ஜாப் தான் வந்துட்டு இந்த gym trainer job. Main job பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகனில் வந்து இபியில் வந்து அந்த பள்ளம் நோடுறாங்க இல்லையா, இபி அந்த காவா அந்த இதெல்லாம் போடுறாங்க, அதுதான் அவருடைய மெயின் ஜாபு. அவர் என்ன பண்ணுவார், வெளியே வரும்போது அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை ஒரு ஏழ்மையாக அப்படியே அப்பாவியாக இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். அது காரணம் என்ன, இவர் யார் கூட பழகிறாரோ போகிறாரோ அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்குறது, மொபைல் எனக்கு புதுசாக வாங்கி கொடுன்னு சொல்கிறது, கூலர்ஸ் வாங்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு அவங்க இதான உடனே எனக்கு அரச புருஷாக தெரிய வந்துச்சு. தெரிய வந்த உடனே நான் கூப்பிட்டு கண்டிச்சேன், வேணாம் இது தேவையில்லாத வேலை, பேரை கெடுத்துக்காதீங்க. இப்போ உங்கள் உங்கள் பேர் கெ கெடுதுன்னா என் பேர் கெடுற மாதிரி தான். ஏன்னா balajiயின் மனைவி நித்யான்னு தான் சொல்கிறாங்களே தவிர நித்யாவின் ஹஸ்பண்ட் balajiன்னு யாருமே சொன்னதே கிடையாது. இப்போ வேறு தேஜுன்னு பேர் மாற்றிருக்காங்க, அந்த தேஜு யாருன்னு எனக்கு தெரியாது, nithya மட்டும் தான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிக்கணும். அப்பயும் மீறியும் அவங்க வந்து அந்த செயலில் ஈடுபடுறாங்க. நடுவில் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பார்க்க போனோம், அவங்க அம்மா வந்து வேலூரில் இருந்தாங்க, எங்கள் அம்மாவை பார்க்க போனோம், மனசு சங்கடமாக இருக்குது அப்படின்றாங்க nithya. சொன்ன உடனே நான் சரிப்பா போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஷிகாவுக்கு லீவு, சரி போயிட்டு வாங்கப்பா சொல்லிட்டு நான் பணத்தை கொடுத்து அனுப்புகிறேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து அனுப்புகிறேன். இவங்க வழியிலேயே வந்துட்டு இவனை இந்த ஃபசில்ன்றவனை பிக்கப் பண்ணிட்டு பெங்களூர் போகிறாங்க. இந்த விஷயம் எப்படி எங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து அந்த phone வந்துட்டு இந்த பிரச்சனை போகும்போதே நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வெளியே சொன்னால் பெரிய அசிங்கமாயிடும், தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும் அப்படின்றதுனால நாசூக்கா யார்கிட்டயா சொல்லி அட்வைஸ் பண்ண வைப்போம் அப்படின்றதுக்காக மனோஜ்குமார் அப்படின்றவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட், அவர் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ, அவர் என்னுடைய ஃப்ரெண்ட். அவர் அவர்கிட்ட பர்சனலாக சொன்னேன் இந்த விஷயத்த. சொன்ன உடனே அவர் வந்து அந்த ஃபசிலுடைய ஃபசிலை கூப்பிட்டு அந்த ஃபோனெல்லாம் ரெக்கவரி பண்ணி எல்லாம் பண்ணாருங்க. அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஃபோட்டோஸும் கிடக்குது, ஃபசில்தும் நித்யாதும் எல்லா விதமான ஃபோட்டோஸும் கிடக்குது. அதை அவர் தான் வாங்கி அவர் தான் வச்சிருந்தார், மனோஜ் வச்சிருந்தாரு. அந்த சூழ்நிலையில அந்த மொபைலை நான் கேட்டு வாங்கணுன்ற இது என் மைண்ட் எனக்கு இல்லை, ஃபுல்லாக அப்செட்டில் இருந்ததுனால எனக்கு இல்லை. அது வாங்கி வச்சுன்னா அப்புறம் அவர் அட்வைஸ் பண்ணார், போனார், பேசினார், எல்லாம் பண்ணார், எல்லாம் பண்ணார். நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ஃபசில் மேட்டர் அப்படியே ஃபேட் அவுட் ஆகிற சமயத்தில் இவர் மனோஜ் வந்துட்டு போய் சமாதானம் பண்ணி பேசுறேன்னு சொன்னார் இல்லையா, அதை சேர்த்து வைக்கிற மாதிரி. இவர் நடுவில் ஃபுல்லாக கேம் ஆடுறாரு, கேம் ஆடுறாரு. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது சார். கேம் ஆடுறாரு. நான் வந்து கே கேள்வி கேட்குற மாதிரி கேட்பேன், நீ அது பதில் சொல்கிற மாதிரி சொல்லு, balajiக்கு நம்பிக்கை வர மாதிரி நடந்துக்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லித்தராரு. இது ஃபுல்லாக ஒரு பக்கம் போயிட்டே தான் சார் இருக்குது. நம்ம வந்துட்டு எவ்வளோ சொல்லி கேட்கல இவங்க. இது மூலியமாக என்ன ஆகுதுன்னா, மனோஜ் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நடுவில் அதாவது ஒரு ஃப்ரெண்டுடைய ஒய்ஃபு அவருக்கு அவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூட ஒரு காவல்துறையில் இருக்கிற அவருக்கு தெரியல. அவர் நடுவில் ஒரு ஆடியோ வச்சு அந்த ஆடியோ நான் தரேன், ஆல்ரெடி வந்து கமிஷனர் ஆஃபீஸில் அந்த ஆடியோ கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோவில் வந்துட்டு அவ்வளவு தகாத வார்த்தைகளை பேசுகிறா போல நித்யாவை நித்யாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. பதிலுக்கு அவங்க பேசுகிறாங்க. நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, இது ஏதோ ஒரு பிரச்சனையில போய் முடிஞ்சு அந்த மொபைல்லையே அந்த வீடியோ கால்லையே அவர் வந்து பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிம் கார்டை வந்து என்கிட்ட கொடுத்துரு, இது வேற யார் பேர்லேயும் இருக்க மாதிரி நான் ஐடியா பண்ணுறேன், எனக்கு அந்த பவர்லாம் இருக்குது, நீ நான் வந்து பேசிக்கிறது யாருக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ அதை தான் செயல்படுத்திட்டு இருக்காரு. அஞ்சு நம்பர் வாங்கி கொடுத்துருக்காரு. இதில் யார் பேசினாலும், என்னோட அட்வொகேட் என்கிட்ட பேசினாலும் இல்லை அட்வொகேட் nithya கிட்ட பேசினாலும் அடுத்த சமயத்தில் அவர் லைனுக்கு வராரு. நம்ம நித்யாக்கு எந்த நம்பரில் பேசுகிறோமோ அடுத்த நிமிஷம் அவர் லைனுக்கு வராரு. நீங்கள் எப்படி nithya கிட்ட பேசுறீங்க, யார் என்ன? நான் என்ன கேட்குறேன்னா, ஹெல்ப்னு கேட்டால் முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா போயிடு. காவல்துறை மேலே பெரிய மரியாதை இருக்குது, எல்லாமே இருக்குது எனக்கு. காவல்துறையில் இன்னும் நிறைய நண்பர்கள் எனக்கு என்ன இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க. அவங்கெல்லாம் வைக்க அவங்களே சொல்கிறாங்க, இவர் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது எங்களுக்கு கேவலம் balaji அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு இன்னைக்கு என் குடும்பம் நான் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறேன். இவ்வளவுத்துக்கும் காரணம் எஸ்ஐ மனோஜ்குமாரும் ஃபசிலும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு வராங்க. nithya வந்துட்டு ஏன் வந்துட்டு மனோஜுக்கு அவ்வளோ இது பண்ண தெரியல. எனக்கு தெரிஞ்சு மனோஜ் அந்த மொபைலில் அவங்ககிட்டையும் கொடுக்கல, யார்கிட்டையும் கொடுக்கல. அவருக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த இந்த இதெல்லாம் ஜாஸ்தி அவருக்கு. அந்த இதில் ஒர்க் பண்ணார் அவர், கிரைம் ரெக்கார்ட் கிரைம் ரெக்கார்ட் போடும். அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் தெரியும் அவருக்கு, அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அதில் தான் வந்து என்னை பற்றி கிராஃபிக்ஸ் பண்ணி நான் ஒரு இடத்துல இருக்கேன், குழந்தை எங்கே இருக்குது, இவர் சொல்கிறாரு நான் குழந்தை எரிக்க பார்த்தேன் கிரிக்க பார்த்தேன்னு அந்த வீடியோலாம் சொல்கிறாங்க. அதே nithya சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சேனல் தான் வந்து இதெல்லாம் எடிட் பண்ணி கொடுத்தாங்க, பொய் சொல்கிறாங்க பயங்கரமாக. ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு சேனல் நீக்குமே ஹெல்ப் பண்ணாது. என் விஷயத்துல எடுத்துங்க, விஜய் டிவிக்கு விஜய் டிவிக்கு வந்துட்டு என்னங்க இருக்குது, என் ஃபேமிலி ஒன்றா சேரணும்னு விஜய் டிவிக்கு என்ன இருக்குது, அவங்க வந்து பாடுபடுறாங்க. உள்ளே அவங்க ஃபுல்லாக இருந்தது ஃபுல்லாக நடிப்புங்க. nithya ஃபுல்லாகவே நடிப்பு, எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. நான் அவங்க இருபத்தெட்டு நாளில் வெளியே வந்திருப்பாங்க, நான் தொண்ணூத்தெட்டு நாளில் தான் நான் வெளியே வந்தேன். அவங்க வந்து என்னென்னா ஃபுல்லாகவே உள்ளே நடிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து வாய் கூசாமல் மனோஜ் அண்ணான்றாங்க. எப்படி மனோஜ் அண்ணான்னு கூப்பிட்றாங்கன்னு தெரியல. ஒரு பேட்டியில் போலீஸ் நண்பர், ஒரு இதில் வந்து அண்ணா. இவங்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரியோ இல்லை டைமிங்க்கு தகுந்த மாதிரி மாற்றிப்பாங்க போட்டுருக்கு. அண்ணா பிரதர், இல்லைன்னா வந்துட்டு ஃப்ரெண்டு இப்படி மாற்றிப்பாங்க போட்டுருக்கு. இப்போ ஃபுல் டு ஃபுல் வந்து அவ அவர்கிட்ட ஏதோ ஒரு இதை லாக் ஆகிருக்காங்க இவங்க. அது அதனால தான் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கும் நல்லது இல்லை, குடும்பத்துக்கும் நல்லது இல்லை. இது எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இன்றைக்கி இந்த இன்டர்வியூ நான் பண்ணேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து அந்த ஃபேமிலி ஃப்ரீஸ் ரவுண்டுன்னு ஒன்று இருக்கும் விஜய் டிவியில், அந்த பிக் பாஸில். அதில் வந்து குழந்தைய மட்டும்தான் உள்ளே விடணும், குழந்தை மட்டும்தான் போய் பா balajiயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் சொல்லியிருக்காங்க. எண்டமால் டீம், விஜய் டிவி டீம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வெளியே வந்து ஒன் ஹவர் சண்டை போட்டிருக்காங்க எல்லாருக்கிட்டையும். இல்லை கூட நான் போவேன், கூட நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு தான் உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்த உடனே அவங்களுடைய இது ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. இருபத்தெட்டு நாளில் வெளியே வந்த உடனேயே இவங்க பேட்டி கொடுக்குறாங்க, நான் balajiயோட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், தெளிவான விஷயம் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். biggboss இருந்து வெளியே வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போனேனே தவிர, எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேனே தவிர அங்கே அவங்க வீட்டுக்கு நான் போவே இல்லை சார். இப்போ கூட ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்காங்க, அது போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டாங்க. நான் வீட்டுக்கிட்ட போனேன், அடிச்சேன். அந்த வீ ஐயனாளர்கள் சொல்கிறாங்க, அந்த வீட்டுக்கு நான் போய் ரெண்டு வருஷம் ஆகுது சார். அப்படி இருக்கும்போது நான் எப்படி போவேன்? நினச்சா நம்ம போக முடியும். நான் வேணவே வேணான்ட்டேன். ஏன்னா இப்படி ஒரு கரப்டட் மைண்ட் இவங்களுக்குள்ள இருக்கு. அதனால இவன் biggboss முடிஞ்ச பிறகும் இவன் வந்து போஷிகாவை என்கிட்ட காட்டல, ஒரு பேசுகிறேன். அவங்க சொன்னதெல்லாம் பொய். அதாவது வந்து நான் குழந்தைய பார்க்கணும்னு சொன்னேன், அது சொன்னேன், இது சொன்னேன், ஃபுல்லாக பொய் சார். குழந்தைய நான் பார்க்க விடல. பர்த்டே அன்னைக்கு வரேன்னாங்க, போஷிகா பர்த்டே அன்னைக்கு வ மார்னிங் phone பண்ணி நான் வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, எனக்கு கேஷ் மட்டும் கொடுத்து விடு அப்படின்னாங்க. ஒரு வாரத்தில் biggboss வந்து வந்த அந்த ஒரு வாரத்தில் நான் அவங்களுக்கு அறுபதாயிரம் ரூபா வந்துட்டு என்னுடைய தெரிஞ்ச பையன் அவர் வந்திருக்காரு, அவரும் இங்கே வந்திருக்காரு, அவர் மூலியமாக கொடுத்து அனுப்புகிறேன். நான் கூட போகல, அவர்கிட்ட தான் பணத்தை கொடுத்து அனுப்புகிறேன், அவர் போய் கொடுத்து வராரு. ஒரே ஒரு விஷயம்தான், biggboss இருந்து வந்த பிறகு ஒரு மணி மைண்டடாக தான் என்கிட்ட பேசுகிறாங்களே ஒழிய வேற எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. அது பண்ணல இது பண்ணல அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ ஸ்கூலில் படிக்கிற குழந்தைய நாராயணா ஸ்கூலில் மாற்றணும் அப்படின்றாங்க. உடனே அதுக்கும் நான் அக்ரி பண்ணிக்கிட்டேன். அக்ரி பண்ணிட்டு உடனே நாராயணா ஸ்கூலுக்கு போய் அப்ளிகேஷனை வாங்கி ஃபில்அப் பண்ணி இமீடியட்டாக ஃபீஸ் கட்டி அந்த பில்லெல்லாம் எடுத்து வந்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி சொல்கிறாங்க அட்வொகேட் கிட்ட நான் அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லைன்றாங்க, வாய் கூசாம சொல்கிறாங்க. அப்போ டைம் பாசிங்க்கு போய் ஒருத்தன் சீட்டு வாங்குவானா? டைம் பாசிங்க்கு ஒருத்தன் போய் வேஸ்ட்டாக போய் பணத்தை கொடுப்பானா சொல்லுங்க?
குழந்தை மேலே இது இருக்கிற நான் biggboss உள்ள சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன் சார். ஓசிக்காக்கு என்ன தேவையோ அஸ் அ ஃபாதர் நான் பண்ணுறேன், எல்லாமே நான் பண்ண ரெடி. ஆனால் இவங்க தேவையில்லாத விஷயத்த நிறைய பண்ணுறாங்க. இது நிறைய பொய்கள், பித்தலாட்ட வேலை நிறைய பண்ணுறாங்க. இவங்களை ஃபுல்லாக இயக்கிறதே எஸ்ஐ மனோஜ்குமார் அப்படின்றவர் தான். என்னுடைய குழந்தை வந்து அவங்கக்கிட்ட வளர்ந்தால் அது நல்ல விதத்தில் வளராது, அது ஃபுல்லாகவே அதோடைய ஃப்யூச்சரே ஸ்பாயில் ஆகிடும். ஒன்று. இன்னொரு விஷயம், மனோஜ் அப்படின்றவர் வந்து எஸ்ஐ வந்துட்டு எங்கள் குடும்பத்தில் ரொம்ப தலையீடு ஜாஸ்தியாக இருக்குது. அவர் தான் ஃபுல்லாகவே nithya வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, பேசுறது எல்லாமே. அவன் nithya பற்றின ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கிறனால தான் nithya பயப்படுறாங்க. இதுக்கப்புறமும் nithya வந்துட்டு நடிக்க தான் செய்வாங்க, உண்மையாக இருக்க மாட்டாங்க, வாழ்க்கையில் நடிச்சு தான் இருப்பாங்க. அதனால வந்து எனக்கு என்னென்னா, பாப்பா வந்துட்டு ஒரு போர்டிங் ஸ்கூலில் போய் படிக்க வைக்க படிக்க வைக்கிறது தான் என்னுடைய இது சார். அங்கே இருந்தால் தான் படிப்பு படிப்புடைய அவளுடைய அந்த படிப்பும் பாதிக்காது, அவளும் தேவையில்லாத சில விஷயங்களை வந்து இது கற்றுக்க மாட்டா, தேவையில்லாத விஷயங்கள் வராது அவளுக்கு. அதனால வந்து பாப்பாவுடைய சேஃப்டிக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நான் இன்னைக்கு ஏற்பாடு பண்ணேன். இன்னொரு விஷயம், ஒரு குடும்பத்தை யாரோ ஒருத்தர் கெடுக்கலாம்னு நினைக்கலாம். காவல்துறையில் இருக்கிற மனோஜ்குமாரை கெடுக்கிறாருன்னா இவ்வளவு காவல்துறையை மதிக்கிற நம்ம, இவ்வளவு காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, நம்ம எல்லாரையுமே மதிக்கிறோம். அதுல ஒரு கருப்பாடு தான் இந்த எஸ்ஐ மனோஜ்குமார். இவரை வந்துட்டு விடவே கூடாது சார். இவரை வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ற வரைக்கும் நான் விடவே மாட்டேன் சார். இது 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 நான் பண்றது, இதுக்கப்புறமா ஆக்ஷன் எடுக்கணும்னா என்னுடைய அடுத்த ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் சார், வேற எதுவும் இல்லை. அந்த இது ஆ அதுவும் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த ஃபீஸ்லாம் கட்டினேன்ல சார் பாப்பாக்கு, பாப்பாக்கு நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்றாங்க பிரதர். பாப்பாக்கு நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, எஸ்பிஓ ஸ்கூல்ல ஃபீஸ் பில் கட்டியிருக்கேன் சார். பாப்பாக்கு எதுவுமே பண்ணல பண்ணலன்றாங்க. இது எப்படி சார் பேங்க்ல எப்படி ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? பணம் கட்டினா தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த நாராயணா ஸ்கூலில் சேர்க்கணும் பாப்பாவை, இந்த ஸ்கூல் வேணாம் அப்படின்னாங்க. இம்மீடியட்டாக போய் நாராயணா ஸ்கூலில் அப்ளிகேஷன் வாங்கினதுக்கான பில்லு இம்மீடியட்டாக ஃபீஸ் பில் ஃபார்ட்டி தௌசண்ட் கட்டிருக்கேன் சார். பேலன்ஸ் இன்னும் நைன்ட்டி தௌசண்ட் கட்டணும். இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை, அந்த ஸ்கூலில் சேர்க்கணும்னு நான் சொல்லவே இல்லை, அந்த ஸ்கூலை கேன்சல் பண்ணுங்கன்றாங்க. எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த ஸ்கூலில் போய் நான் பிரின்சிபல் கிட்ட போய் இந்த பணத்தை கேட்பேன், என்ன என்ன நினைப்பாங்க சார்? இதெல்லாம் மன உளைச்சல் தானே சார். இது உண்மையாகவே வந்துட்டு எங்கேயோ கீழே கிடந்த பேப்பர் எடுத்து வரல, இது வரல, நம்ம உழைச்ச துட்டு நம்ம போய் கட்டியிருக்கிறோம், நம்ம எவ்வளோ தூரம் பேசிருக்கோம். நான் அப்போ கூட நித்யாவுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து தான் சரிப்பா நாராயண ஸ்கூலில் போய் கேட்குறேன். அதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இவனை டார்ச்சர் பண்ணணும், எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா என்னென்னு எனக்கு புரியவே இல்லை. நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். அந்த பொறுமையை இது பண்ணிட்டாங்க. ஃபைனலாக சொல்கிற விஷயம் அதுதான், ஓசிக்காவை இவங்களுடைய வளர்ப்பில் இருந்தால் குழந்தையுடைய ஃபியூச்சர் போயிடும். அதனால் பொன் குழந்தை வேற. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஐ மனோஜ்குமாருடைய தலையீடு ரொம்ப இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நான் அந்த நம்பர்ஸ் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு இல்லையா, நம்பர்ஸ் சில நம்பர்ஸு, அந்த நம்பர்ஸும் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக செக் பண்ணலாம். அந்த நம்பரில் தான் இவங்க பேசிக்கிறாங்க, இவங்களுடைய போக்குவரத்து நடக்குது. அதே மாதிரி இந்த ஆடியோ, அதே மாதிரி வந்து அந்த சோஃபியான்றவங்க வந்து பேசுகிறாங்க இவங்ககிட்ட. பாப்பா வந்து அவங்க வீட்டில் இருக்கும்போது, biggboss இருக்கும்போது அவங்க வீட்டில் இருந்தாங்க. அவங்களும் வந்திருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் நான் கூப்பிடுறேன். இல்லை, நித்யாவுடைய ஆக்டிவிட்டிஸ் biggboss போது இவர் யாரு யார் அன்னோன் பர்சனை நம்ம தொட விடுமா சார்? இவங்க அன்னோன் பர்சன் நம்ம தொட விடுமா சார்? ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரு, இவனுக்கு என்ன இது வேலை? அப்படியே இருந்தாலும் இது யாரை சொல்லணும்? இவர் ரோட்டில் வந்துட்டு ஈபியில் பள்ளம் நோட்டுறவர். அங்கே பாருங்க, அஜித் மாதிரி இருக்காரு பாருங்க. இல்லை, எனக்கு என்னென்ன இவங்க ரெண்டு பேருக்கு நான் தான் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி இருக்கு.